மக்கள் தொகை பாலின வயது பிரமிடு. மக்கள் தொகை பாலின வயது பிரமிடு என்பது வயது மற்றும் பாலினத்தை காட்டும் வரைபடமாகும். இதன் காரணமாகவே மக்கள் தொகை வயது பிரமிடுகள் பாலின வயது பிரமிடு என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக பாலின வயது பிரமிடுகள் முக்கோண வடிவத்தில் காட்டப்படுகிறது. இருப்பினும் மக்கள் தொகை பாலின வயது பிரமிடுகள் வேறு வடிவங்களிலும் காணப்படுகின்றன. பொதுவாக மக்கள் தொகை பிரமிடுகளில் இடதுபுறம் ஆண், வலதுபுறம் பெண் தனித்தனியாக காட்டப்படுகிறது. கல்வி அறிவு விகிதம். ஒரு குறிப்பிட்ட வயது குழுவில் உள்ள மொத்த மக்கள் தொகையில் கல்வி கற்றோரின் எண்ணிக்கையை சதவீதத்தில் கூறுவது கல்வி அறிவு சதவீதமாகும். கல்வி அறிவு தலைமுறைக்கு தலைமுறை அதிகரித்து கொண்டே இருக்கிறது. இருப்பினும் யுனெஸ்கோ புள்ளியியல் நிறுவனம் அளித்த புதிய தகவலின்படி இன்னும் 750 மில்லியன் பேர் எழுத்தறிவற்றவர்களாகவே இருக்கின்றனர். அதில் மூன்றில் இரண்டு பங்கு பெண்களாவர். இந்த எண்ணிக்கை 2030ஆம் ஆண்டிற்கான நீடித்த நிலையான வளர்ச்சி இலக்குகளான 4 மற்றும் 5 அடைய தேவையான செயல்களை.